இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபாவினுடைய தலைவர் ஜெகதீப் தன்கர் திடீர்னு நேற்று ராஜினாமா பண்ணியிருக்கிறார். நேற்று மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு பாராளுமன்றத்தில் பிசினஸ் அட்வைசரி கமிட்டிக்கு ஜே பி நட்டாவும், அதாவது பாஜகவினுடைய மத்திய அமைச்சர் ஜே பி நட்டாவும் கிரண் ராஜியும் வந்து கலந்து கொள்ள வேண்டிய அந்த மீட்டிங் மாலை நான்கு முப்பதுக்கு தள்ளி வைக்கப்படுது. நான்கு முப்பதுக்கும் அவர்கள் வரவில்லை. அந்த பிசினஸ் அட்வைசரி கூட்டத்துக்கு மற்ற அனைத்து மெம்பர்களும் வந்தார்கள். ஆனால் இந்த ரெண்டு மினிஸ்டரும் வரல. உடனே அந்த கூட்டம் நேற்று ரத்து செய்யப்பட்டது. அந்த கூட்டம் ரத்து செய்யப்பட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஜெகதீப் தன்கர் அவர்கள் ரிசைன் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒரு ராஜ்யசபாவினுடைய தலைவர் பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு கமிட்டிக்கு ரெண்டு மினிஸ்டர் கூப்பிட்டு இருக்காங்க. அவங்க வராம தவிர்த்த உடனேயே இந்த ரெசிக்னேஷன் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ராஜ்யசபாவினுடைய தலைவரும் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவருமான தன்கர் அவர்கள் கடைசியாக லஞ்ச வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டு உச்சநீதிமன்றமே அறிக்கை கொடுத்த ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மாவினுடைய வழக்கை அடுத்த கட்ட நடவடிக்கையை துவங்க சொல்லி பாராளுமன்ற செக்ரட்டரிக்கு உத்தரவிட்ட உடனேயே அவர் ரிசைன் பண்ணியிருக்கிறார். இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன் நேற்று மத்திய அமைச்சரான ஜே பி நட்டாவும் கிரண் ராஜியும் ஜெகதீப் தன்கர் அவர்கள் அமைத்த கூட்டத்துக்கு வரல? அது மட்டும் இல்லாம ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா மீதான வழக்கு விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ள ஏன் அவர் ரிசைன் பண்றாரு? இது எல்லாமே மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சியின் மிக முக்கியமான தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் இன்னும் பல சந்தேகமான கேள்விகளை எழுப்புகிறார். அது என்னென்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்கிறார். இந்தியாவினுடைய பாராளுமன்ற செஷன் நேத்து தான் துவங்கி இருக்கு. நேற்று துவங்கும் போது ராஜ்யசபாவுக்கும் அவர் தான் தலைவர். யார் இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் ராஜ்யசபாவினுடைய சேர்மனாகவும் இருப்பாங்க. ராஜ்யசபாவில் என்னென்ன நடக்கணும் அப்படிங்கிறத வழிநடத்தி கொண்டு போகக்கூடிய பொறுப்பு சேர்மனுக்கு தான் உண்டு. நேற்று அவர் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு, ராஜ்யசபாவுக்கு வந்திருக்கிறாரு. மிக முக்கியமான விவாதத்தை துவங்க இருக்கக்கூடிய சமயத்தில் திடீர்னு அவர் ராஜினாமா செஞ்சதுல பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு காங்கிரஸை சார்ந்த மிக மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அந்த ட்வீட்ல பல மிக முக்கியமான விஷயத்தை பத்தி அவங்க பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பாராளுமன்றத்துல பிசினஸ் அட்வைசரி கமிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த பிசினஸ் அட்வைசரி கமிட்டி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. பாராளுமன்றத்துல இப்ப நடக்கக்கூடிய செஷன்ல என்னென்னலாம் பேச்சுவார்த்தை நடத்தணும், என்னென்ன மசோதாக்களை சட்டமாக கொண்டு வரணும், இல்ல என்ன மசோதாக்களை விவாதத்துக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான முடிவுகள், அதாவது முன் முடிவுகள் வந்து அந்த பிசினஸ் அட்வைசரி கமிட்டி தான் முடிவெடுப்பாங்க. அதாவது இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா என்ன செய்ய போறாங்கிற அஜெண்டாவை ப்ரிப்பேர் பண்றதுதான் இந்த பிசினஸ் அட்வைசரி கமிட்டி. இந்த கமிட்டியை யார் உருவாக்குவாங்க அப்படின்னா லோக்சபாவினுடைய தலைவர் அவங்களுக்கான கமிட்டி உருவாக்குவார், ராஜ்யசபாவினுடைய தலைவரும் அந்த பிசினஸ் அட்வைசரி கமிட்டி உருவாக்குவாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நேத்தைக்கு தன்கர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பிசினஸ் அட்வைசரி கமிட்டி வந்து மதியானம் பன்னெண்டரை மணிக்கு கூடி உட்கார்ந்து அடுத்தது இந்த செஷன்ல என்னென்னலாம் முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்படணும் அப்படிங்கிறது குறித்து பேச்சை துவங்குறதுக்கான முயற்சியில் இருந்திருக்கிறார். அந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த கமிட்டி வந்து ப்ராசஸ் ஆகாம தடுக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்தில் கலந்துகிட்டு இருந்த ஜே பி நட்டா, அதாவது பாஜகவினுடைய தலைவர், மத்திய அமைச்சர், அது மட்டும் இல்லாம மத்திய பாராளுமன்ற அமைச்சகத்தினுடைய மினிஸ்டர் கிரண் ராஜியும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார் பன்னெண்டரை மணிக்கு.
என்ன பேசுறாங்கன்னு தெரியல. திடீர்னு அந்த கூட்டம் ரத்தாச்சு. ரத்தாயி இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர், ராஜ்யசபாவினுடைய தலைவர் தன்கர் என்ன சொன்னார் அப்படின்னா, சாயங்காலம் நாலரை மணிக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. திருப்பி ஈவினிங் நாலரை மணிக்கு அந்த பிசினஸ் அட்வைசரி கமிட்டி கூட்டம் வந்து துவங்கினாங்க. பதினோரு பேர் கொண்ட மெம்பர்ஸ் எல்லாம் வந்தாங்க. ஆனா ஜே பி நட்டாவும் வரல, கிரண் ராஜியும் வரல, ரெண்டு மத்திய அமைச்சர்களுமே வரல. அதனால அந்த பிசினஸ் அட்வைசரி கூட்டம் வந்து நேற்று ரத்து செய்யப்பட்டுருச்சு. ரத்து செஞ்சு அவர் போனவர் திடீர்னு ரெசிக்னேஷன் கொடுத்துட்டாரு. அதனால இதுக்கு பின்னாடி வேற சில அஜெண்டாக்கள் இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. ஒரு நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர், குறிப்பாக ராஜ்யசபாவினுடைய தலைவர் ஏன் திடீர்னு ரெசிக்னேஷன் பண்றாரு? ஏன் பிசினஸ் அட்வைசரி கூட்டத்துக்கு நட்டாவும் கிரண் ராஜியும், அதாவது மத்திய பாஜக அமைச்சர்கள் ஏன் வரல அப்படிங்கிற கேள்வி வந்து அவர் எழுப்பியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பாராளுமன்ற செஷன் துவங்கின உடனே அந்த முதல் நாளே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி ரிசைன் பண்றாரு. இதை அவர் முதல்லயே பண்ணிருக்கலாம். ஆனா ஏன் பார்லிமெண்ட் செஷன் துவங்கும் போது அவர் செய்யறாரு அப்படிங்கிற கேள்வியும் வருது. அவருக்கு எழுபத்தி நாலு வயது ஆயிருக்கு. வயது காரணமாக கூட அவர் ரிசைன் பண்ணிருக்கலாம். பட் ஆனா பிசினஸ் அட்வைசரி கமிட்டியில என்ன பேச்சு நடந்துச்சு, ஏன் அந்த கமிட்டிக்கு ஜே பி நட்டாவும் கிரண் ராஜும் வராம தவிர்த்தாங்கிற கேள்வியை ஜெயராம் ரமேஷ் முன்வைக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜெகதீப் தன்கர் மீது ஏற்கனவே பல விமர்சனங்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளுக்கு நேர் எதிராக தொடர்ச்சியா வந்து ஜெகதீப் தன்கர் பேசினாரு. அவரை கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு மசோதாவை கையெழுத்து போட்டு சட்டமாக மாற்றக்கூடிய கால வரம்பை பிக்ஸ் பண்ணாங்க. யாரு? உச்சநீதிமன்றம். உடனே அதுக்கு எதிராக இது வந்து ஒரு நியூக்ளியர் மிசைல் தாக்குதல், பாராளுமன்ற ஜனநாயகத்தின் மீது ஒரு நியூக்ளியர் குண்டு போட்டு நீங்க ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தையும் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் நேரடியாக விமர்சித்தவர் இந்த தன்கர். அது மட்டும் இல்லாம கடந்த காலங்களில் பாத்தீங்க அப்படின்னா இந்த தன்கரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து எதிர்கட்சிகள் வந்து அவர் மேல வந்து மோஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அவர் மீது வந்து தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த தீர்மானம் வந்து பிற்பாடு தோற்கடிக்கப்பட்டது. ஸோ இந்த நேரத்தில் நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு பத்திரிகை செய்திகளில் வந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து ரெசிக்னேஷன் பண்றதுக்கு முன்னாடி ராஜ்யசபால கடைசியா ஒரு விஷயத்தை வந்து உத்தரவிட்டுட்டு போயிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மாவுடைய வழக்கு குறித்தான மிக முக்கியமான ஒரு நடைமுறை தான். இந்த யஷ்வந்த் வர்மா யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மா டெல்லி ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி. அவர் வீட்டில் வந்து கடந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி தீ விபத்து நடக்குது. தீ விபத்து நடக்கும்போது அவர் அந்த வீட்டில் இல்லை, அவர் மத்திய பிரதேசத்துக்கு ஒரு வேலையாக போயிருக்கிறாரு. பிற்பாடு தீயணைப்பு துறைகள்லாம் வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீயை அணைக்கும் போது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவர் வீட்டில் பின்னாடி ஒரு குடோன் இருக்கு, அதாவது ஸ்டோர் ஹவுஸ் இருக்கு. அந்த ஸ்டோர் ரூம்ல கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் ஒரு மூட்டையில் கட்டி வைக்கப்பட்டிருந்தது, தீயில் எரிந்திருக்கிறது. அது குறித்தான வீடியோக்கெல்லாம் வெளியே வந்து பரபரப்பா இந்தியா முழுக்க நிறைய விவாதமாக மாறிச்சு. அந்த விவாதத்துக்கு பிறகு நீதித்துறையின் மீது பல விமர்சனங்களை வெளிப்படையாக முன் வச்சாங்க. உடனே என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்றம் அன்னைக்கு இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஒரு இன்ஹவுஸ் விசாரணையை ஏற்படுத்தினார். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூன்று ஹைகோர்ட் தலைமை நீதிபதிகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து அந்த குழு ஒரு விசாரணை நடத்துச்சு. அந்த விசாரணை அறிக்கை பத்திரிகையெல்லாம் லீக் ஆகி ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுச்சு. ஆமா, ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மா யார்கிட்டயோ பணம் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அந்த அறிக்கையை இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, அதாவது முன்னாள் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவருக்கே அனுப்பிச்சாங்க. குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிட்டு என்ன விவாதங்கள் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த நீதிபதியை உடனே வந்து இம்பீச் பண்ணி நீதிபதி பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய விவாதத்தை உருவாக்குனாங்க. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீ விபத்து நடந்த உடனே டெல்லி நீதிமன்றத்தில் அவர் இருந்தார். அங்கிருந்து அகமதாபாத்துக்கு மாத்திட்டாங்க. அவருக்கு எந்த வழக்குமே ஒதுக்கப்படுறதில்லை. அது வந்து உச்சநீதிமன்றம் எடுத்த அதிரடி நடவடிக்கை. அந்த நடவடிக்கைக்கு பிறகு இவர் நீதிபதியாகவே தொடரக்கூடாது, இவர் இம்பீச் பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சிகளும் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள், ஆளும் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து சில முயற்சிகளை பண்ணாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா அந்த மோடி அரசாங்கம் எந்த விஷயத்தையுமே வந்து வேகமா செயல்படாம இந்த ஜஸ்டிஸ் யஸ்வந்த் வர்மாவினுடைய லஞ்ச வழக்கை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம தாமதிச்சுட்டே இருந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா தீ விபத்து நடந்து அந்த மாசமே என்கொயரி பண்ணி ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா அதுக்கு பிறகு அறுபது நாளா இந்த ரிப்போர்ட் ஜனாதிபதிக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் சேர்ந்ததுக்கு பிறகும் கூட எந்த ஆக்ஷனுமே இந்த நீதிபதி மேல எடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய வேதனையான விஷயம். இந்த பாராளுமன்ற செஷன்ல தான் அவர் மேல வந்து இம்பீச்மெண்ட் மோஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எம்பிக்களே நேரடியாக நேற்று போய் வந்து ஜெகதீப் தன்கரையும் அது மட்டும் இல்லாமல் லோக்சபா தலைவரையும் பார்த்து கடிதமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்ல போனா லோக்சபால ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு எம்பிக்களும் ராஜ்யசபால ஒரு அறுபத்தி மூணு எம்பிக்களும் அந்தந்த அமை அவையினுடைய தலைவரை பார்த்து இவரை இம்பீச் பண்ணணும், இவரை வந்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மோஷனை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த சூழ்நிலை தான் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக ஜெகதீப் தன்கர் இந்த யஸ்வந்த் வர்மாவினுடைய வழக்கு குறித்தான விசாரணை தான் துவங்கி இருக்கிறார். அவர் வந்து அந்த இம்பீச்மெண்ட் மோஷனுடைய கடிதம் இருக்கு பார்த்தீங்களா, எம்பிக்கள் கொடுத்தது, அதை வாங்கியிருக்கிறார். அதை வாங்கிட்டு இனி அடுத்தது என்ன நடக்கணும், உடனே அதை வந்து யாருக்கு உத்தரவிடுறார் அப்படின்னா பாராளுமன்ற செக்ரட்டரி இருப்பாங்க இல்லையா, அந்த செக்ரட்டரிக்கு, அதாவது ராஜ்யசபாவினுடைய செக்ரட்டரிக்கு உத்தரவிடுகிறார். உத்தரவிட்டுட்டு அவருடைய ரெசிக்னேஷனை கொடுத்துட்டு போயிருக்கிறார். இது எல்லாமே ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா இந்தியாவினுடைய நீதித்துறைக்கே மிகப்பெரிய களங்கம் விளைவித்த இன்சிடென்ட் தான் அந்த இன்சிடென்ட். அதாவது யஸ்வந்த் வர்மா வீட்டில் பிடிக்கப்பட்ட அந்த பணம். அதுக்கு பிறகு அவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. குறிப்பாக ஆளும் கட்சி ஒரு பெரிய ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. ஆனா கடந்த காலங்களில் பாத்தீங்க அப்படின்னா ஆளும் கட்சியை டிஃபெண்ட் பண்ணக்கூடிய நபராக ஜெகதீப் தன்கர் தொடர்ச்சியா செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அதே சமயத்துல எதிர்கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஜெகதீப் தன்கர்ட்ட. குறிப்பாக யஸ்வந்த் வர்மா வழக்கு குறித்து, அதுவும் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல மிக முக்கியமான முடிவுகளை உடனே எடுக்கணும் அப்படிங்கிற அழுத்தங்கள் வந்து தொடர்ச்சியா வந்து எதிர்கட்சிகளால் கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. அதன் அடிப்படையில தான் ஜெகதீப் தன்கர் வந்து இதுக்கான அடுத்த ப்ராசஸை நீங்க துவங்கணும் அப்படிங்கிற உத்தரவை நேற்று கொடுத்திருக்கிறாருன்னு பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு.
இந்த உத்தரவை அவர் கொடுத்ததால் அவருக்கு சில தொந்தரவுகள் வந்துச்சா, இல்ல அவர் வந்து தொடர்ச்சியாக அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வந்திருக்கு. இது ஒரு நியாயமான கேள்விதான். இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லணும் அப்படின்னா ஆளும் கட்சி தரப்பிலிருந்து கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும். இதை ஜெய்ராம் ரமேஷும் அந்த கேள்வியை முன்வைக்கிறார். ஏன்னா ஒரு ஜட்ஜை இம்பீச் பண்ணி வெளியே அனுப்புறது அப்படிங்கிறது எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய முடியும். ஏன்னா ஆளும் கட்சி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நூறுக்கும் அதிகமான எம்பிக்கள் லோக்சபாவில் வந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு வந்து அவங்க வந்து ஒத்துழைப்பு தரணும். அதே மாதிரி ராஜ்யசபால ஒரு ஐம்பது பேர் வந்து இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு வந்து ஒத்துழைப்பு தரணும். இவங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா தான் இந்த நீதிபதியின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கான வேலையவே துவங்க முடியும். இவங்க ஒத்துழைப்பு தந்த உடனே ஒரு நீதிபதியை வந்து இம்பீச் பண்ணி அனுப்பிச்சிட முடியாது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு நீதிபதியின் மீது குற்றச்சாட்டுகள் வரும்போது அவர் அந்த பதவியிலிருந்து நம்ம வந்து இம்பீச் பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படின்னா article two eighteen, article two eighteen one B, article two one four subsection four thirty one B இது எல்லாமே ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே ஃபாலோ பண்றதுன்னா என்னன்னா, ஒரு நீதிபதி மேல குற்றச்சாட்டு வந்திருக்கு, இவர் நீதிபதியா தொடரக்கூடாது, இவரை பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னா முதல்ல அது பாராளுமன்றத்துல ஒரு மோஷன் கொண்டு வரணும். அதாவது முதல்ல பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய மெஜாரிட்டி, லோக்சபால நூறு, ராஜ்யசபால ஐம்பது பேர் வந்து அந்த கடிதத்தை ராஜ்யசபாவுக்கும் லோக்சபாவுக்கும் கொடுக்கணும். இந்த கடிதங்களை வந்து ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் எம்பிக்கள் கொடுத்ததுக்கு பிறகு, அதாவது இந்த நீதிபதியை நீக்கணுங்கிற கடிதத்தை கொடுத்ததுக்கு பிறகு அந்த கடிதத்தின் அடிப்படையில் ஒரு மூவர் குழு உருவாக்கப்படும். அந்த குழுவில் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியும், அதே சமயத்தில் இவர் எந்த ஹைகோர்ட்ல வேலை பார்த்தாரோ, டெல்லி ஹைகோர்ட்ல இருந்தார் இல்லையா, டெல்லி ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதியும், அது மட்டும் இல்லாமல் லோக்சபாவினுடைய தலைவரால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு நபர் அல்லது ராஜ்யசபாவினுடைய தலைவரால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு நியமன உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, இவர்களை கொண்ட மூணு பேர் கொண்ட குழு திரும்பவும் இதை விசாரணை பண்ணி அந்த விசாரணையில வந்து என்ன உண்மை வருதோ அதன் அடிப்படையில பாராளுமன்றத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. என்னென்ன ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவரை இம்பீச் பண்ணுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இல்ல இவர் மேல எந்த குற்றமும் இல்லை, இவரை இம்பீச் பண்ண வேண்டாம், இவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டாம் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷனுக்கு பிறகுதான் பாராளுமன்றம் ஒரு முடிவு எடுக்க முடியும். ஸோ இப்ப நேத்து கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் ஒரு முடிவு எடுத்துட முடியாது. ஆனா நேத்து கொடுத்த கடிதம் ஏன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, இதன் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை துவங்குவார்கள். அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது என்னன்னா, மூவர் குழுவை உருவாக்குவது, அதில் விசாரணை நடத்துவது இந்த நீதிபதியின் மீது. சோ இந்த மூவர் குழுவை உருவாக்குவது, இந்த நீதிபதியின் மீது நடவடிக்கை எடுக்க துவங்கக்கூடிய இந்த நேரத்துல ஜெகதீப் தன்கர் அவர்கள் ரெசிக்னேஷன் பண்ணியிருக்கிறாரு. இது ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அறிக்கை சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆளும் கட்சியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக ஜெய்ராம் ரமேஷ் வெளிப்படையாவே கேட்கிறார், இது வந்து பியாண்ட் the normal activity, அதாவது நார்மலா ஒருத்தவங்க ரெசின் பண்ணி போறதுக்கு தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்கு, அது என்னன்னு நீங்க வாயை திறந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா மோடி அரசாங்கத்தை பார்த்தும் ஆளும் கட்சியை பார்த்து கேட்டிருக்கார். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், ஜெகதீப் தன்கர் ஏன் ரெசிக்ன் பண்ணாரு, அவர் கடைசியா உத்தரவிட்டுட்டு போன இந்த ஜஸ்டிஸ் வர்மாவினுடைய கேஸ் எப்படி விவாதிக்கப்படும், அதுக்கான மூவர் குழு உருவாக்கப்படுமா, அவர் மீதான விசாரணையை திரும்பவும் நடத்தப்பட்டு அவர் இம்பீச் பண்ணப்படுவாரா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.